இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. குமரேசன் கதவை திறந்தபோது குடியிருப்பின் காவல்காரன் மணிகண்டன் ஒரு அறிவிப்பு தாளினை நீட்டினான். அதை குமரேசன் படித்து பார்த்தார். பெங்களூரில் தண்ணீர் பஞ்சம் நிலவுகிறது. இனிமேல் நமது குடியிருப்பு வளாகத்தில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக தண்ணீர் மீட்டர் போடப்பட்டுள்ளது. மாத கடைசியில் தண்ணீர் கட்டணம் தண்ணீர் உபயோகத்திற்கு ஏற்றவாறு உங்களிடமிருந்து வசூலிக்கப்படும். குறைவாக செலவழிக்கும் வீட்டுக்கு மாத கடைசியில் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப்பரிசு உண்டு என்று எழுதியிருந்தது. குமரேசன் தனது குடும்பத்துடன் பெங்களூரில் வசித்து வந்தார். பெங்களூரில் ஒரு பிரபல தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் மேலாளராக பணி செய்து வந்தார் குமரேசன். அவருடைய மனைவி தேவகியும் அவரைப் போலவே மற்றொரு பிரபல தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்து வந்தார். அவர்களுக்கு பிரீத்தி என்றொரு நான்கு வயது மகள் இருந்தாள். அவர்கள் நூறு வீடுகள் உடைய ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தனர். பெங்களூரில் அந்த மாதம் திடீரென்று பெரிய தண்ணீர் பஞ்சம் நிலவியது. மக்களுடைய தண்ணீர் பயன்பாட்டிற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டன. அவனது குடியிருப்பு வளாகமும் தங்களுடைய தண்ணீர் பயன்பாட்டை கவனிக்க ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக தண்ணீர் செலவை அளக்கும் நீரளவியை நிறுவியது. இந்த புதிய நடவடிக்கையை அறிவிக்கும் தாள் இப்போது குமரேசன் கையில் இருந்தது. தாளினை படித்தவுடனே குமரேசன் தனது மனைவியை அழைத்தார். தேவகி, இந்த நோட்டீஸை பாரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியா தண்ணி மீட்டர் போடுறாங்க. இனிமே நாம சர்வ ஜாக்கிரதையா இருக்கணும். காலையில பல் தேய்ச்ச உடனே காஃபி குடிச்சிட்டு நேரா ஆஃபீஸ்க்கு போய் அங்க நான் குளிச்சுக்கிறேன். ஆஃபீஸ்ல யார் தண்ணியை யூஸ் பண்றாங்கன்னு பாக்குறது இல்ல. நீயும் டெய்லி உன்னுடைய ஆஃபீஸ்லயே குளிச்சுட்டு வா. நம்ம பொண்ணை கிரச்சில் விட்டுட்டு அங்கேயே குளிப்பாட்டிடு. இந்த மாசம் நாம தான் அந்த ஐம்பதாயிரம் ரூபாயை ஜெயிக்கிறோம் என்றான் குமரேசன். அருமையான யோசனை. நீங்க ஆபீஸ்ல இருந்து சாயங்காலம் எட்டு மணிக்கு வந்துருங்க. நானும் சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். வீட்டு பாத்ரூம்ல காலையில இரண்டு வாளி தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிறேன். ஒரு நாள் முழுக்க அந்த ரெண்டு வாளி தண்ணி வச்சு நாம ஓட்ட வேண்டியதுதான் என்றாள் தேவகி. ரெண்டு வாளி தண்ணி ரொம்ப ஓவர், ஒரு வாளி போதும். தண்ணி மிச்சம் பிடிக்க பாத்ரூம்ல மக்குக்கு பதிலா குட்டி டம்ளரை வை என்றான் குமரேசன். அன்று காலை ஆறு மணிக்கு எழுந்த குமரேசன் ஒரு குட்டி டம்ளர் தண்ணீரில் பல் தேய்த்து விட்டு காஃபி குடித்த போது காஃபியில் பற்பசையின் சுவை சேர்ந்து சுண்ணாம்பு காஃபியை போல் இருந்தது. அதை கண்டு கொள்ளாமல் வேக வேகமாக அலுவலகத்திற்கு சென்றான். காலை ஆறு முப்பது மணிக்கே அவனை கண்ட அலுவலகத்தின் வாட்ச்மேன் பிரமித்து போய், இப்படி ஒரு கடமை உணர்ச்சியா என்று ஆச்சரியமடைந்தான். அலுவலகம் சென்ற குமரேசன் குளியலறைக்கு சென்று முகத்தை சவரம் செய்துவிட்டு குளித்தார். பிறகு அலுவலகத்தின் வரவேற்பறைக்கு சென்று அன்றைய செய்தித்தாளை புரட்டினார். சற்று நேரத்தில் மறுபடியும் தண்ணீரை அதிகமாக திறந்துவிட்டு நன்றாக குளித்தார். அவனது சீக்கிர வருகை அலுவலகத்தில் உள்ள யாருக்குமே அவர் ஏன் இவ்வளவு சீக்கிரம் வருகிறார் என்று புரியவில்லை. மதியம் சாப்பிட்ட பிறகும் கூட அலுவலகத்தின் கழிப்பறையில் பல் துலக்கினான். அவர் வீடு திரும்புவதற்கு முன் மறுபடியும் குளியலறைக்கு சென்று தாராளமாக தண்ணீரை திறந்து நன்றாக குளித்தார். அவர் வீட்டில் கூட இவ்வாறு இரண்டு மூன்று முறை குளிப்பதில்லை. நன்றாக குளித்துவிட்டு வீடு திரும்பியவுடன் கழிவறைக்கு சென்றபோது ஓரமாக வைக்கப்பட்டிருந்த அந்த வாளியை கவனித்தான். அரை வாளி பாக்கி இருந்தது. தேவகி, தண்ணியை எப்படிதான் செலவழிப்பியா? ராத்திரி வரைக்கும் எப்படி அரை வாளியை வச்சு சமாளிக்கிறது? நான் காலையில பார்த்தப்போ ஒரு வாளி தண்ணி இருந்தது, எப்படி அரை வாளி காலியாச்சு என்றான் குமரேசன். மன்னிச்சுக்கோங்க, நம்ம பொண்ணை கிரச்சில காலையில குளிப்பாட்டினேன். தாராளமா தண்ணியில தான் குளிப்பாட்டினேன். இன்னைக்கு சாயந்தரம் விளையாடிட்டு வந்தபோது உடம்புல கொஞ்சம் கரையாயிடுச்சு. அதனால அவளை பாத்ரூம்ல மறுபடியும் குளிப்பாட்டினேன். அதனால அரை வாளி தண்ணி செலவாயிடுச்சுங்க என்றாள் தேவகி. இவ்வாறு குமரேசனும் தேவகியும் மிகவும் ஜாக்கிரதையாக தண்ணீரை செலவழித்தனர். குமரேசனும் தேவகியும் அவர்கள்தான் பரிசு வெல்லப் போகிறார்கள் என்று கிட்டத்தட்ட முடிவே எடுத்து விட்டனர். அவர்கள் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தனர். அவர்கள் இருவரும் ஐம்பதாயிரத்தை கொண்டு என்ன வாங்கலாம் என்று திட்டம் தீட்டினர். மாதம் முடிந்தது. அடுத்த மாதம் முதல் தேதியன்று காலை ஆறு மணிக்கு அவர்கள் வீட்டின் அழைப்பு மணி அழைத்தது. தூக்கத்தில் இருந்த குமரேசன் வேகமாக சென்று குதூகலத்துடன் கதவை திறந்தான். அவர்களது வீட்டிற்கு முன்பு ஒரு பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. தனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசை கொடுப்பதற்காக குடியிருப்பின் தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்றோர் வந்துள்ளதாக எண்ணி தேவகியை மகிழ்ச்சியோடு அழைத்தான். தேவகி, நம்ம அப்பார்ட்மெண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, சூடா காஃபி போடு என்றான் குமரேசன். அப்போதுதான் அவன் கவனித்தான், வந்தவர்களின் முகம் இறுகி போயிருந்தது. சிலர் கண்கள் அதிகாலை சூரியன் போல் செக்கச் சிவக்க கோபமாக இருந்தன. குமரேசன், நம்ம அப்பார்ட்மெண்ட்ல நூறு வீட்டு தண்ணியை விடவும் உங்க ஒரு வீட்டு தண்ணி உபயோகம் அதிகமா இருக்கு என்றார் குடியிருப்பு வாசிகளின் குழு தலைவர் பார்த்தசாரதி. சார், நிச்சயமா இருக்க முடியாது. மீட்டர்ல ஏதாவது தப்பா இருக்கும். நாங்க ஒரு நாளைக்கு ஒரு வாளிக்குள்ளதான் தண்ணியை யூஸ் பண்றோம் என்றான் குமரேசன். வாங்க, உங்க ரிப்போர்ட்டை பாருங்க என்றார் பார்த்தசாரதி. தினமும் காலையில பதினோரு மணிக்கு உங்க வீட்டுல அதிகமா தண்ணி யூஸ் பண்றாங்க. நீங்க அதிகமா தண்ணி எடுத்துக்கிறதால நாங்க பன்னிரெண்டு மணிக்கு மறுபடியும் மொத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் தண்ணி லாரியை கூப்பிட வேண்டியிருக்கு. நேத்துக்கு தான் மாச கடைசியோட ரிப்போர்ட் வந்தது. போன மாசத்தோட தண்ணி லாரிக்கான செலவை கிட்டத்தட்ட மொத்தமா நீங்க தான் கட்ட வேண்டியிருக்கும். ஒரு லட்சம் தாண்டி இருக்கும் என்றார் பார்த்தசாரதி. சார், பதினோரு மணிக்கு எங்க வீட்டுல யாரும் இருக்க மாட்டாங்க. நாங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறோம் என்றான் குமரேசன். வாங்க, நம்ம செக்யூரிட்டி ரூமுக்கு போய் கேமராவில் பதினோரு மணிக்கு யார் வீட்டுக்கு வராங்கன்னு பார்க்கலாம் என்றார் பார்த்தசாரதி. குமரேசனும் தேவகியும் குழந்தையை கூட்டிக் கொண்டு குடியிருப்பின் பாதுகாப்பு அறைக்கு சென்று அங்கு தொலைக்காட்சி திரையின் தங்களது வீட்டின் வாசலை பார்த்தனர். அப்போது திரையில் ஒரு பெண்மணி தோன்றினாள். அவள் வீட்டின் கதவை திறந்தாள். யாருங்க இந்த பொண்ணு? எதுக்கு வீட்டுக்குள்ள இப்ப நுழையிறாங்க என்றார் பார்த்தசாரதி. அவங்க செங்கமலம். சாயந்தரம் நாலு மணிக்கு எங்க வீட்டை பெருக்க வருவாங்க.
ஏன் பதினோரு மணிக்கு வர்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தண்ணி தேவை கிடையாதே என்றான் குமரேசன். இருங்க, யாரோ தூரத்துல வர்ற மாதிரி தெரியுது என்றார் பார்த்தசாரதி. தொலைக்காட்சி திரையில் சில வினாடிகள் கழித்து செங்கமலத்தின் கணவன், அப்பா, அம்மா, இரண்டு குழந்தைகள் கைகளில் சோப்பு டப்பா, துண்டுகள், புதிய ஆடைகளை சுமந்தபடி வீட்டிற்குள் சென்றனர். அவர்கள் உள்ளே சென்றவுடன் செங்கமலம் வீட்டின் கதவை உள்புறம் சாத்தி கொண்டாள். குமரேசனும் தேவகியும் என்ன ஆனார்கள் என்பதை உங்கள் கற்பனைக்கே விட்டுவிடுகிறேன். திருக்குறள்ல ஒரு குறள் இருக்கு. அது என்னன்னா, பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இதோட பொருள் என்னன்னா, முற்பகலில் மற்றவர்களுக்கு துன்பமானவற்றை செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். இதுதாங்க அதோட பொருள். குமரேசனும் அவங்க ஒய்ஃபும் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு என்ன செஞ்சாங்களோ அதையே அவங்க வீட்டு வேலைக்காரங்களும் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.